நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நாம் இப்போ வந்து ஆத்மார்த்த விலங்கு சித்திரச்சீட்டில் வரிசையாக ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்டு வரோம். இந்த யூடியூப் சேனல் நான் தான் நடத்துகிறேன். ஸோ இந்த வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னுடைய வெப்சைட் tamiltarotonline.com. அதில் போய் நீங்கள் என்னுடைய விவரங்களை பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நாம் இன்றைய கார்டான இன்னைக்கு கார்டு என்னவோ அதை பார்க்கலாம். ஒட்டகச்சிவிங்கி இதயங்கிறது தான் இன்றைக்கி ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டில் நாம் பார்க்க போகிற கார்டு. இந்த கார்டு இன்றைக்கி உங்களுக்கு என்ன செய்தி சொல்லுதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இந்த ஒட்டகச்சிவிங்கி இதயம் சித்திர சீட்டு உங்களுக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், இந்த ஒட்டகச்சிவிங்கியின் சித்திர சீட்டு இதயத்தின் சக்தியை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. உண்மையில் ஒட்டகச்சிவிங்கி அதன் தலைவரை இதயத்தை பம்ப் செய்ய மிகப்பெரிய இதயத்தை கொண்டுள்ளது. இதயத்துடன் தொடர்புடைய முதல் கருத்து அன்பு என்பதே நிச்சயம். எனவே ஒட்டகச்சிவிங்கி உங்களை அன்பான இரக்கமுள்ள நபராக இருக்க அழைக்கிறது. ஆனால் இதயம் மிக முக்கியமான ஆற்றல் மையமாகும். அங்கு விழிப்புணர்வு இருக்கிறது. சிலர் இதயத்தை உங்கள் மற்றொரு மூளையாகவும் முடிவுகள் எடுக்கவும் செயல்படவும் பயன்படுத்தும் ஒரு மையமாகவும் கூறுகிறார்கள். எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு முக்கியமான தேர்வை எதிர்கொள்ளும் போது அல்லது உத்வேகம் தேவைப்பட்டால் உங்கள் மனதை தலையில் மட்டுமின்றி உங்கள் மார்பில் கவனம் செலுத்தி மீண்டும் கேள்வி கேளுங்கள். மனதிலிருந்து வரும் பயம் சார்ந்த பதில்களுக்கு பதிலாக அங்கே இருந்து வரும் மிகவும் நேர்மையான இதயத்தில் பதிலாக இதயத்திலிருந்து வரும் மிகவும் நேர்மறையான மற்றும் அன்பான பதிலை நீங்கள் பெறுவீர்கள். ஒட்டகச்சிவிங்கி மற்றும் இதயம் என்ற சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், உங்கள் இதயத்தை பின்பற்றுங்கள். அது உங்கள் சிறந்த ஆலோசகர். உங்களுக்கு தேவையான அனைத்து பதில்களும் அதனிடம் உள்ளன. இதுவே இன்னைக்கு இந்த ஒட்டகச்சிவிங்கி இதயம்ங்கிற சித்தச்சீட்டு சொல்கிற செய்தி. நாளைக்கு அடுத்த கார்டை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.